இப்போவே சொன்னாங்களே பதினெட்டாம் தேதி நான் உன்னை கொலை பண்ணிடுவேன், தூக்கி போட்டுடுவேன்ட்டு. இதுக்கு மேலே என்ன வேறு என்ன கேட்கணும்?
வீடியோ எடுத்து போய் கம்ப்ளைண்ட் பண்றது, இப்படி பிரச்சனை பண்ணி இதுதானே, போய் காசு கொடுக்கறதுக்கு போய் வேற வழியை பாரு போ.
இப்போ உணவு, சாப்பாடு அதெல்லாம் யார்?
ஒன்றும் கண சாப்பாடு இல்லை, எதுவுமே கிடையாது. இந்த பிரச்சனைகள் வேறு, இதுக்கு வேறு செலவு. நான் எல்லா இடத்துலையும் கடன் வாங்கி, ஏதோ எங்கள் அண்ணா எங்கள் அக்கா எல்லோரும் கடன் வாங்கி கொடுக்குறாங்க, அதை வச்சு தான் நான் வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்.
பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டு போயிட்டு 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 ஸ்டேஷன்ல போய் உட்காந்துக்கிறது, கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு பிரச்சனை மேல பிரச்சனை பண்ணிக்கிட்டு.
வீட்டுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது. எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும், எனக்கு ஜீவனாம்சம் வேணும். ஜீவனாம்சம்னா எனக்கு மந்த்லி இல்லை, இவங்கக்கிட்ட மந்த்லி எல்லாம் எனக்கு எனக்கு கிடையாது.
செட்டில்மெண்ட்டு.
ஒன் டைம் செட்டில்மெண்ட் எனக்கு வேணும். செகண்ட் ஒய்ஃபு டெய்லி டார்ச்சரு. என்னோடய கிரில்லு திறக்கவே கூடாது, திறந்தாவே வந்து எட்டி உதைக்கிறா. ஏன் உனக்கு இது வீடு தேவையா, உனக்கு வந்து இது தேவையா, அது தேவையான்னு அவளை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை எனக்கு. சித்தப்பா சரவணன் இருக்கார் இல்லையா, அவங்களோட ஒய்ஃபுங்க. என்னை வந்து அவங்க வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டு கூட்டிகிட்டு வந்து என் ஆப்போசிட்லேயே வச்சுட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. என்னை வெளியே வராமல், வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லாதப்போ நான் தான் வந்து ஆதரவு கொடுத்து எல்லாமே பண்ணியிருக்கேன். அது வந்து அவங்க வந்து நன் நினைக்கவே மாட்டேன்றாங்க. இப்போ கூட வந்து எயிட்டீன்த் அன்னைக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணி எனக்கு செருப்பு ஸ்டாண்டு வச்சுக்க கூடாது, இந்த வீடு எனது, உன்னை என்ன பண்ணுற மிர அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் பயங்கரமாக அடிச்சிடுவேன், குத்திடுவேன், அப்படியே நறுக்கி விட்டுடுவேன், உன்னை என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த செருப்பு ஸ்டாண்ட் அப்படியே உடச்சி தூக்கி கீழே போட்டுட்டு, இது வந்து இதுக்கு முன்னாடியிலேருந்தே பயங்கரமாக நடந்துகிட்டு இருக்குது.
கொலை கொலை மிரட்டல்.
இதெல்லாம் வேணும்னா நான் வந்து இப்போ கொஞ்சமாக தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் எல்லாம் ரிலே பண்ணணும்னா நிறையா இருக்குது ரிலே பண்ணுறதுக்கு.
செகண்ட் ஒய்ஃப் என்ன பண்ணாங்கன்னு சொல்லுங்க.
செகண்ட் ஒய்ஃபு டெய்லி டார்ச்சரு. என்னோடய கிரில்லு திறக்கவே கூடாது, திறந்தாவே வந்து எட்டி உதைக்கிறா. ஏன் உனக்கு இது வீடு தேவையா, உனக்கு வந்து இது தேவையா, அது தேவையான்னு அவளை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை எனக்கு. என்ன அவளை யார், அவங்களுக்காக வந்த ஒய்ஃபாக இருந்தால் வச்சுக்க சொல்லுங்கள். எங் என்னக்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. என்னை பயங்கர டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்குது. இது வந்து என்னால் தாங்கிக்க முடியல. நான் வந்து தனியாக இருக்குது, நடுவில் வந்து கதவு மட்டும்தான் இருக்குது, உயிருக்கு ஆபத்து.
தனியாக இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். உயிர் பயமாக இருக்குங்க.
ஏன்னா எப்போ பார்த்தாலும் கொன்னுடுவேன், வெட்டிடுவேன், உன் தலையில் உடச்சிடுவேன், உன்னை தூக்கி போட்டுடுவேன்னா நான் என்ன சார் பண்ண முடியும்?
உங்களுக்கு எதனா ஆச்சுன்னா யார் பொறுப்பு?
யார் பொறுப்பு, யார் பொறுப்பு இல்லைன்னு சொல்லி நான் அது வேற திட்டுறாங்க, நீ அனாதைன்னு திட்டுறாங்க.
இல்லை, உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்புன்னு கேட்குறாங்க. இந்த காம்பவுண்ட்
எங்கள் அக்கா எங்கள் அண்ணா இவங்க எல்லாம் தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியணும், அதுக்குள்ளே ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது?
இல்லை, இப்போ அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கே பயப்படுறாங்க.
இல்லை, உங்களை யாருனா ஏதாவது பண்ணால் யார் பண்ணுவான்னு கேட்குறேன். இப்போ நீங்கள் தனியாக இருக்க தனியாக இருக்கேன்னு சொல்கிறீங்கல்ல,
யார் பண்ணுவா? என் வீட்டுக்காரு ஏன் எத்தாப்புல இருக்கிற என் வீட்டுக்காரர், என் வீட்டுக்காரர் வச்சுருந்தா செ
Wife, second wife.
Wife, second wife.
second wife
ஆ என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுறதுக்கும் அவங்கள வந்து தயங்க மாட்டேன்றாங்க.